தமிழக சட்டப்பேரவையில் இன்றைக்கு கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற இரண்டு சட்டங்களை குறித்து என்னுடைய கருத்தை சட்டப்பேரவையில் மாண்புமிகு சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களின் கவனத்திற்கு கொண்டு வந்தேன். ஒன்று, தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் தனியார் பங்களிப்புடன் அமைக்கப்பட்டிருப்பது போல் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சாலைகள் ஆணையம் தனியார் பங்களிப்புடன் அமைக்கப்படும் என்கிற ஒரு சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் தனியார் பங்களிப்புடன் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான நெடுஞ்சாலைகளில் பிற்காலங்களில் தனியார் சுங்கச்சாவடிகள் அமைக்கின்ற ஒரு பேர் அபாயம் இருக்கிறது. ஆதலால் இந்த சட்டத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறேன். இதற்கு பதிலளித்த மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது சுங்கச்சாவடி அமைக்கப்படும் அல்லது அமைக்கப்படாது என்கிற பதிலை சொல்லாமல் இப்போது ஆணையம் அமைக்கப்படும், பிற்காலத்தில் அதை குறித்து முடிவு செய்யப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அப்படி பிற்காலத்தில் முடிவு செய்கின்ற போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட்டு தமிழ்நாட்டில் ஏற்படுத்தப்படுகின்ற இந்த ஆணையத்தினூடாக தனியார் பங்களிப்பூடாக போடப்படுகின்ற எந்த மாநில சாலைகளுக்கும் நெடுஞ்சாலைகளுக்கும் சுங்கச்சாவடி இல்லாத சாலைகளாக இருக்க வேண்டும் என்பதை தமிழ்நாடு அரசும் சம்பந்தப்பட்ட துறையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் உறுதி செய்ய வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன். இரண்டாவது, ஊராட்சி ஒன்றியங்களில் வணிக நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் தொடங்குவதற்கான அனுமதியை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்களை கொண்ட ஒன்றிய பெருந்தலைவர் தலைமையிலான அமர்வுதான் அந்த லைசன்சிங் அத்தாரிட்டி இத்தனால் வரும் மக்கள் பிரதிநிதிகள் கையில் இருந்ததை இன்றைக்கு கொண்டு வந்த ஊரகத்துறை அமைச்சருடைய சட்ட திருத்தத்தின் ஊடாக அந்த மக்கள் பிரதிநிதிகளிடமிருந்த அதிகாரத்தை, அந்த ஊராட்சி குழுவுக்கு இருந்த அதிகாரத்தை ஒரு தனி அலுவலருடைய அதிகார வரம்புக்கு மாற்றியிருக்கிறார்கள். இது ஜனநாயக ஏற்புடைய செயல் அல்ல. ஆதலால் இதையும் மறுசீராய்வு செய்ய வேண்டும் என்கிற என்னுடைய கருத்தை தமிழக சட்டப்பேரவையில் பதிவு செய்திருக்கிறேன். ஆக இதை ரெண்டையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கனிவோடு பரிசீலனை செய்து நான் சொன்ன இந்த கோரிக்கையுடன் கூடிய நடைமுறை கொண்டு வருகின்ற வகையில் ஏனைய காலங்களில் உரிய சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறிது சிறிதாக தனியார் மயத்தை உள்ள கொண்டு வரது எப்படி பார்க்குது?
இல்லை, அதான் அந்த நம்ம ஒன்றிய அரசினுடைய தேசிய நெடுஞ்சாலைத்துறை இந்தியாவில் 60 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி இருக்க வேண்டும் என்பது இந்திய சாலை ஆணையத்தினுடைய விதி. ஆனால் விதிக்கு புறம்பாக கோயம்புத்தூரை சுற்றி 1 கிலோமீட்டரு 300 மீட்டர்லாம் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டிருக்கு. ஓமலூர் அது போன்ற செக் போஸ்ட் சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறது. மாநகராட்சி எல்லைகளில் சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறது. இதை அனைத்தையும் தூக்க வேண்டும். சுங்கச்சாவடி இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியான போராட்டங்களை நான் முன்னெடுத்து வருகிறேன். மாநில அரசும் எங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு நான் ஏற்கனவே வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் சென்னையில் 3 சுங்கச்சாவடிகள் மாநில அரசு சுங்கச்சாவடிகள் தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது மீண்டும் தனியார் துணையுடன் சுங்கச்சாவடி அமைக்கப்படாது என்கிற ஒரு திட்டவட்டமான அறிவிப்பை தமிழக முதல்வர் அமைச்சரிடத்திலும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரிடமும் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஒரு விதமான எஸ்கேபிசம் மாதிரியான ஒரு பேட்டியை உள்ள பேசியிருக்கிற அமைச்சர்.
அதை வந்து அதாவது அவர் வந்து இந்த ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு முடிவு செய்வோம் என்கிறார். ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு இந்த முடிவில் சுங்கச்சாவடி அமைக்கப்படும் என்கிற கருத்து இருந்தால் அதை எதிர்த்து கண்டிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி போராடும். நன்றி.